ஹலோ ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம Orange juice அடிக்க போகிறோம். கசப்பு இல்லாமல் எப்படி Orange juice அடிச்சுக்கலாம்னு பார்த்துக்கலாம் பாருங்கள். 3 ஆரஞ்சு எடுத்திருக்கேன் பாருங்கள். எல்லாம் உரித்து வச்சுட்டேன். மூணு Orange juice எடுத்திருக்கேன் பாருங்கள். 3 Orange juice அள்ளி கொட்டையில் எடுக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். அடித்து எடுத்துக்கலாம். பாருங்க, அரைச்சி எடுத்துருக்கேன். இந்த மாதிரி தான் அரைக்கணும். ஒரு நிறுத்தி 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 தான் 2-3 தாட்டி நிறுத்தி நிறுத்தி அடித்தா போதும். ரொம்ப நல்லவொன்று அரையாமல் அதை இதில் போட்டு வடித்து எடுத்துக்கலாம். நல்லா இது மாதிரி மெதுவாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கொட்டையெல்லாம் அரைஞ்சிருச்சுன்னா பாருங்க, இந்த மாதிரி நல்லா அமர்த்தி அமர்த்தி கொடுத்தேன்னா இந்த ஜூஸு பூரா வெளியே வந்துக்கும். ஸ்பூன் எடுத்து இப்படி ப்ரெஸ் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா ஜூஸ் எல்லாம் வெளியே வந்துக்கும். இன்னும் கொஞ்சம் கூட ஜூஸ் இருக்குது பாருங்க, ஊற்றிக்கலாம். இந்த அதில் உள்ள குருவெல்லாம் எதுவுமே பாருங்க, அதில் குரு எதுவுமே உடையலை. உடஞ்சா தான் கசக்கும். உடையாமல் ப்ரெஸ் பண்ணி நிறுத்தி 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 தான் அடிக்கணும் மிக்சியில். விதையெல்லாம் பாருங்கள், விதையெல்லாம் அரையாமல் தான் எடுக்கணும். எடுத்து மாற்றி வச்சுக்கணும். அப்புறம் இந்த ஜூஸ் அதில் ஊற்றிக்கிறேன். ஜூஸ் ஊற்றிட்டு நமக்கு தேவையான அஸ்கா போட்டுக்கலாம். நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நல்லா அடித்து எடுத்தாச்சு. அந்த அஸ்கா அரைகிற வரைக்கும் ஒன்று நல்லா அடிச்செடுத்துறது. அதுக்கப்புறம் பாருங்க, ஜூஸு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அஸ்காவெல்லாம் ஒன்றுமே இல்லை. அப்புறம் மிக்சி ஜார் ஒன்று கழுகி நமக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். ஐஸ் தண்ணி வேணாலும் ஊற்றிக்கலாம். ஐஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். Orange juice ready. கசக்கவே கசக்காது. அதில் கசப்பில்லாமல் எப்படி ஜூஸ் பண்ணுறதுன்னு பார்த்துக்குங்க. இது மாதிரி தான் பண்ணுவாங்க. கொட்டை அதில் விதை வந்து அரையக்கூடாது. நிறுத்தி நிறுத்தி ரெண்டு மூணு தடவை நிறுத்தி நிறுத்தி அடித்தா போதும். அதுக்கப்புறம் நம்ம ஐஸ் போட்டு வச்சுக்கலாம். ஐஸ் போட்டாச்சு. இனி குடிக்கும்போது ரொம்ப நேரத்தில் அடித்து வைக்கக்கூடாது. கசப்பு இல்லாமல் எப்படி Orange juice பண்ணுறதுன்னு பார்த்துக்குங்க.
மக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். இதான் இன்றைக்கி எனக்கு என்னது நோன்பு துறை பாருங்கள். இதெல்லாம் தான் இருக்குது. இது வந்து Orange juice எப்படி பண்ணுறதுன்னு, கசப்பில்லாத Orange juice எப்படி பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கேன் பாருங்க. இது செம்பருத்தி பூவில் ட்ரிங்கு, இது Orange juice, இது செம்பருத்தி பூ ஜூஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.